அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, 1/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. சமீப காலமாக இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் கடுமையான ஒரு விரக்தியை அன்றாடம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, அடக்குமுறையில் முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் தள்ளப்படுகிறார்கள், அவர்களுக்கு உரிமையான பள்ளிவாசல்கள் இழுத்து பூட்டப்படுகிறது, இடிக்கப்படுகிறது, தரைமட்டமாக்கப்படுகிறது. இப்படி எத்தனையோ விதமான அந்த வேதனைகளும் சோதனைகளும் அன்றாடம் என்ன செய்யுது, அதாவது காலையில் எந்திரிச்சா ஏதாவது ஒரு சோக கதை கேட்குற மாதிரி தான் இன்றைக்கு இந்திய முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாபர்மஸ்ஜித் விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா? சரி, அது வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்து நியாயம் கிடைக்கல, இருந்தாலும் நம்ம சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், பொறுமையை கடைபிடிப்போம், சகிப்புத்தன்மையோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் ஆகலை. ஆனால் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்தித்தாளில் என்ன வந்திருக்கிறது, இந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஞானவாபி பள்ளிவாசல், அதுலேயும் இதே மாதிரியான பிரச்சனைகள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க செஞ்சாங்க. அதை கூட அவங்க பூட்டி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா, இந்த வாரணாசியினுடைய நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்குன்னா, அந்த இடத்துல வந்து பூஜை செய்வதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த வாரணாசியினுடைய நீதிமன்றம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்ததாக செய்திகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கணும். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு கடுமையான விரக்தி என்ன செய்யுதுன்னா ஏற்படுது. அது ஏற்படத்தானே செய்யுது, ரொம்ப கவலை ஏற்படுகிறது. என்னடா இது, ஒவ்வொரு நாளும் ஏதாவது இந்த மாதிரியான ஒரு சோகம் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரியான இந்த அயோக்கியர்கள் வந்து ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க, இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து உதவி செய்ய மாட்டானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆழமான கவலை இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளுடைய உள்ளத்துல இருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, இப்போ உலக நாடுகளாவது இதெல்லாம் கண்டிப்பாங்க என்று பார்த்தால், உலக நாட்டிலையும் முக்காவாசி நாடு பார்த்தீங்கன்னா மௌன சாமியார்களாகத்தான் என்ன செய்யறான், அவனும் இருக்கிறான். சரி, அரபு நாடுகள் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அரபு நாடுகளாவது வந்து இதை வந்து கடுமையாக கண்டிக்கிறாங்களா? ஒரு சில நேரங்களில் மென்மையாக கண்டிப்பாங்க. நம்ம இந்த குழந்தைகளை கண்டிக்கிறோம்ல, குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணால் நம்ம கண்டிக்கத்தானே செய்கிறோம், அந்த மாதிரி கண்டிச்சுட்டு போயிடுறாங்களே தவிர, ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு கடுமையாக கண்டிக்கணுமோ, அதிருப்தியை வெளிப்படுத்தணுமோ, அந்த மாதிரி அரபு நாடுகள் கூட என்ன செய்யறது இல்லை, அது கண்டிக்கிறது இல்லை. இதில் ரொம்ப ரொம்ப பெரிய வேதனை என்னன்னு கேட்டால், வரக்கூடிய 14ஆம் தேதி அபுதாபி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து முறைக்கால்னு ஒரு இடத்துல வந்து பெரிய ஒரு கோயில் கட்டி இருக்கிறாங்களாம். அதை வந்து இஸ்லாமிய நாடுன்னு சொல்றாங்க, அரபு நாடு இஸ்லாமிய நாடு தானே. அந்த இடத்துல பாருங்க, பெரிய ஒரு கோயில் கட்டுவதற்கு இஸ்லாமிய நாடுகளில் வந்து அனுமதியே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க என்னன்னா, இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இடிக்கக்கூடியவர்கள் இங்க ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்க. இந்தியாவில் பள்ளிவாசலை இடிப்பதற்கு யார் மூல காரணமாக இருக்கிறார்களோ அந்த பிரதமர் தான் இருக்காரு. இவர் தான் அங்கே திறப்பு விழாவுக்கு போறாராம். இங்கே அபுதாபியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோயில் திறப்பு விழாவுக்கு போறாங்க.
அது அந்த நாட்டு மக்கள் அனுமதிச்சாங்க, அந்த ஆட்சியாளர்கள் அனுமதிச்சாங்க, அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ எதுக்கு சொல்ல வர்றான்னா, இதெல்லாம் வந்து மக்களுக்கு விரக்தி இருக்குது பாருங்க. என்னடா நம்ம விஷயத்துல வந்து அவங்க அரபு நாடுகள்னு சொல்றாங்க, கடுமையான முறையில் கண்டனத்தை எல்லாம் தெரிவிக்கிறதே கிடையாது, மென்மையான போக்கையை கடைபிடிக்கிறாங்க. அப்படிங்கும் போது என்னன்னா நம்மளுக்கு இவங்க உதவி பண்ணுவாங்க அவங்க உதவி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கும் போது அதுல தோல்வி ஏற்படுதா? அதுக்கப்புறம் என்னன்னா நம்மளுக்கு வந்து அல்லா மேலேயும் சில நேரம் நம்மளுக்கு என்ன செய்யுது, விரக்தி ஏற்படுது. அது ஏற்படத்தானே செய்யுது, நம்ம வெளியே சொல்ல மாட்டேங்கிறோமே தவிர, என்னடா அல்லாஹ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து தண்டிச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த இப்போ பள்ளிவாசல் இடிச்சு போட்டு அவன் என்ன நினைக்கிறான், அல்லாவையே வந்து தோக்கடிச்ச மாதிரி அவன் என்ன செய்யறான்னா அவன் கூப்பாடை போட்டுட்டு இருக்கான் ஒரு பக்கம், அப்படிதானே போடுறான். அப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அதே நேரம் இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளணும். முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் வந்து இப்போ பொறுமையோடு இருக்கிறாங்க, சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி உலகத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு சமுதாயத்திலும் இது மாதிரியான பொறுமையை, இது மாதிரியான சகிப்புத்தன்மையை நீங்கள் பார்க்கவே முடியாது. இதே மாதிரியான ஒரு அடக்குமுறை, இதே மாதிரியான இழப்புகள் எல்லாம் வேற ஏதாவது ஒரு சமுதாயத்திற்கு வறுமையானால் அவர்களெல்லாம் நாட்டை வந்து குட்டிச்சோறாக்கிடுவாங்க, நாட்டில் வந்து வன்முறை உண்டாக்கி போடுவாங்க. ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தவர்கள், இந்திய முஸ்லீம்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க மனித நேயத்தை பின்பற்றணும்னு அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மத நல்லிணக்கத்தை பின்பற்றணும்னு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்மை எதிர்ப்பவர்கள் யார், சாதா மக்கள் யாருங்கிறத தெளிவான முறையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விளங்கி வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து அறிவீனமாக நடந்தாலும் நம்ம அறிவீனமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான முடிவுல இன்று வரைக்கும் என்ன செய்யறாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மூலமான காரணம் என்னன்னா இஸ்லாம் தான். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கங்கிறது வந்து அது ஒரு வாழ்வியல் நெறி. அது பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது தான் இறைவன் பார்ப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்க்கை நெறியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்றார்களோட நீங்கள் எப்படி நடக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்றார்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு தலங்களை நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிலாம் சொன்ன காரணத்தினால தான் முஸ்லீம் சமுதாயத்தவர்களுக்கு இது ரொம்ப தெளிவான அநியாயம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனாலும் பொறுமையோட கடைபிடிக்கிறதுக்கு மூல காரணமே இஸ்லாம் தான். நல்லா விளங்கிக் கொள்ளணும். நீங்க இஸ்லாத்தை வந்து மனித நேயத்துக்கு விரோதமாக நீங்க என்ன செய்யறீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த இஸ்லாத்தில் முஸ்லீம்கள் இருக்கிற காரணத்தினாலதான் இது மாதிரியான கொடூரங்கள் நிகழ்த்தப்படுகின்ற சூழ்நிலையில எல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் என்ன செய்யல, வரம்பு மீறி போகவே இல்லை, அமைதியோட இருக்கிறாங்க. அந்த அமைதிக்கு மூல காரணம் முஸ்லீம்கள் கோழைகள் என்பதற்காக வேண்டி அல்ல. இந்தியா நீங்க சொல்றீங்கல்ல, பிரம்மாண்டமான நாடு தானே. இந்த இந்தியாவை உருவாக்கிய பங்கில் அவை முஸ்லீம்களுடைய சதவிகிதத்தை விட கூடுதலான தியாகம் செய்தவர்கள் முஸ்லீம்கள் தான். புரியுதுங்களா? முஸ்லீம்களுடைய அந்த ரத்தத்தால, முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தால, அவர்களால தான் இந்தியா என்ற ஒரு நாடு இன்னைக்கு வந்து நீங்க வந்து அதில் ஆட்சியில் உட்காந்துருக்கிறீங்களே. இந்த நாடெல்லாம் உருவானதற்கு மூல காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் தான். வெள்ளையனை வந்து அடிச்சு விரட்டினதுல, வெள்ளையன் வந்து இங்கிருந்து தெரிச்சு ஓடினதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? முஸ்லீம் சமுதாயத்தவர்களுடைய அந்த வீர உணர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, சத்தியத்திற்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியது, அதுதான் மூல காரணம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நாட்டில் எந்த ஒரு அக்கிரமம் நடந்தாலும் அநியாயம் நடந்தாலும் நீங்க முதல் முதல்ல அதில் குரல் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்களே விளங்கி தான் வச்சிருக்கிறீங்க. ஆனாலும் என்னன்னா நீங்க எந்த விஷயத்துக்கு வந்து ஆறுதல் ஆறுதல் சொல்லணுமோ, எந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு தரணுமோ அதெல்லாம் நீங்கள் தர்றதில்லை. அதை முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் எதிர்பார்க்கறதும் இல்லை. அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், இந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை பொறுமையெல்லாம் வந்து முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம், அடிப்படையான காரணம் வந்து இஸ்லாம் தான். ஆனாலும் கூட மனிதன் என்ற அடிப்படையில் இது மாதிரியான அந்த சங்கடங்கள் கஷ்டங்கள் எல்லாம் வர நேரத்தில் ஒரு விரக்தி ஏற்படத்தானே செய்யும். முஸ்லீம்கள் கூட நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, என்னன்னா அல்லாஹ் வந்து இன்னும் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான், அவன் வந்து அந்த அளவுக்கு துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறானே, அல்லாஹ் அதுக்கு இதை பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே, அதை பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேன்னு அல்லாவுக்கே பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அந்த விரக்தி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு விரக்தி இருக்குது. அது மனிதன் என்ற அடிப்படையில் அந்த விரக்தி ஏற்படத்தான் செய்யும். இது எல்லாத்துக்குமே ஏற்பட்டு தான் இருக்கிறது. இப்போ சஹாபாக்கள் நம்ம சொல்றோம்ல, அவர்களுக்கு விரக்தி ஏற்படலையா? அவர்களும் இது மாதிரியான விரக்தியை சந்தித்தார்கள் என்று அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டத்தானே செய்கிறான். அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, நீங்கள் சுவனமாக சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? சொர்க்கம்தானே உங்களுடைய லட்சியம், உலகம் இல்லையில உங்களுடைய லட்சியம், உலகத்தினுடைய ஆட்சி இல்லையில உங்களுடைய லட்சியம். அப்படிங்கும் பொழுது சொர்க்கத்துக்கெல்லாம் நீங்க சும்மாவெல்லாம் என்ன செய்ய முடியாது, போயிட முடியாது. ஏன்னா சஹாபாக்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களுக்கு முன்னாடி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தவர்கள் வந்து கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வே சொல்றான்ல, மஸ்ஸத்துஹுமுல் பஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலுங்கிறான். அதாவது அந்த சோதனைகளும் வேதனைகளும் அவர்களை பீடித்து கொண்டது. எந்த அளவுக்குன்னு கேட்டா அவர்கள் வந்து உழுக்கப்பட்டார்கள்ங்கிறான். ஜுல்சில் அப்படிங்கிற அரபு வார்த்தை வந்து ஜலாசிலுங்கிறோம்ல, ஜலாசில்னா பூகம்பம். அப்ப அந்த பூகம்பத்தால எந்த அளவுக்கு வந்து இழப்புகள் ஏற்படும், எந்த அளவுக்கு வந்து சிரமங்கள் ஏற்படும், அப்படியெல்லாம் என்ன செஞ்சாங்க, கஷ்டப்பட்டாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா ஹத்தா எக்கோ லர் ரசூல் வல்லதீன் ஆமனும் ஆகும். அந்த காலத்துல அனுப்பப்பட்ட அந்த இறை தூதர்களும் சரி, அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களும் சரி, இறைவன் உதவி செய்ய மாட்டானா, இறைவன் வந்து எப்ப நம்மளுக்கு உதவி செய்வான் என்று அப்படி அந்த விரக்தியில என்ன செய்யறாங்க, இறைவா நீதான் உதவி செய்யணும், நீதான் உதவி செய்யணும், எங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, இதை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அழுது என்ன செய்யறாங்க, அல்லாஹ்விடத்துல இந்த புலம்பலை எடுத்து வச்சாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல வந்து அதை சொல்லி காட்ட தானே செய்யறான். அதனால இந்த மாதிரியான இழப்புகளை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு நான் சொல்றேன், எந்த ஒரு இழப்பும் முஸ்லீமுக்கு வந்து இழப்பே கிடையாது. மற்றவர்களுடைய பார்வையில தான் இழப்பே தவிர முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்து இழப்பா, நம்மளுடைய மார்க்கை வந்து அப்படிதான் நம்மளுக்கு கற்று தந்திருக்கிறதா? எந்த ஒரு இழப்பா இருந்தாலும் அதை சகிக்க வேண்டிய முறையில் நாம் சகித்து கொண்டால் நம்மளுடைய பாவம் அழியுது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? இதனால மறுமையில நம்மளுக்கு வந்து சோனம் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? அதனால உலகத்துல எந்த ஒரு தனிப்பட்ட சோதனையா இருந்தாலும் சரி, இது மாதிரி அரசாங்கத்தின் ரீதியாக அல்லது இஸ்லாமிய எதிரிகளின் ரீதியாக சோதனைகள் வந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ஒரு புறத்துல நம்மளுக்கு மகிழ்ச்சி தான். என்ன மகிழ்ச்சி? நம்மளுடைய பாவம் அழியுது, சொர்க்கம்லாம் கிடைக்குது இல்லை, அந்த சொர்க்கத்துக்காக வேண்டி தான் நம்ம இந்த இஸ்லாத்திலே இருக்கிறோம். மற்றவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, மற்றவர்களுக்கு உலகம்தான் குறிக்கோளுங்கிறதுனால அதை எப்படியாவது பிடிங்கணும்னு அவன் பார்க்கறான், இதை எப்படியாவது அபகரிச்சணும்னு அவன் பார்க்கறான். நம்மளுக்கு அப்படி கிடையாது இல்லை. அதனால இந்த விரக்தியெல்லாம் வரத்தான் செய்யும். அந்த விரக்தியெல்லாம் என்ன செய்யணும்னா நம்ம எளிதாக என்ன செஞ்சிடணும், கடந்து போயிடணும். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன்.
இந்த அநியாயக்காரர்கள் அக்கிரமம் செய்கிறார்களே, அவர்களுடைய விஷயத்தில் இறைவன் பாராமுகமாக என்ன இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டீர்களா நல்லா கேட்கிறான். அதான் அவன் அக்கிரமம் பண்றான், இவன் அநியாயம் பண்றான், இவன் பள்ளி இடிக்கிறான், அவன் அந்த தப்பை பண்றான், இவன் இந்த தப்பை பண்றான், இதையெல்லாம் பார்த்துட்டு இறைவன் சும்மா இருக்கிறான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நான் வந்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் வந்து அதை கணக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் அவங்களுக்கு வந்து நான் ஒரு தவணையை கொடுத்துருக்கிறேன். இன்னமா யுஅஹிருஹும் இலா அஜலி முசம்மான் அல்லாஹ் சொல்றான்ல, ஒரு தவணையை கொடுத்துருக்கிறேன். யௌமின் தஸ்ஹசு ஃபீஹில் அப்சார். அது எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அந்த எதுவரை அந்த தவணை இருக்குன்னா, எந்த நாளில் அவர்களுடைய பார்வை சொருகி விடுமோ, எல்லாமே மரணமானதுக்கு அப்புறம் இறைவன் மறுமையில் எழுப்பான்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த நாளில் அவர்களை பிடிக்க வேண்டிய விதத்துல நான் பிடிச்சுக்குவேன். அவன் செய்யக்கூடிய சின்ன பாவத்துக்கு கூட நான் கடுமையாக என்ன செஞ்சு போடுவேன், தண்டிச்சு போடுவேன். அதனால் நீங்க கவலையெல்லாம் படாதீங்கன்னு சொல்லி, இது கூட திருமறை குர்ஆன்ல வந்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா 14வது அத்தியாயத்தினுடைய 42வது வசனத்துல என்ன செய்யலாம், சொல்லி காட்டுறான். அதனால இறைவன் வந்து என்ன பார்த்துட்டு சும்மா இருக்கான் சும்மா இருக்கான்னெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. தண்டிக்க வேண்டிய நேரத்தை தண்டிப்பான். அது சில விஷயங்களுக்கு திருந்துறதுக்கு கூட வாய்ப்பு கூட கொடுப்பானா இல்லையா? இது சம்பந்தமா ஏற்கனவே நம்ம அது சம்பந்தமா ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதனால தான் அது சம்பந்தமாக நம்ம இதில் சொல்லலை, விளங்குங்களா? அதனால இது மாதிரியான சோதனைகள் வேதனைகள் அப்படியெல்லாம் வரும் பொழுது நம்மளுக்கு விரக்தி ஏற்பட தான் செய்யும். இவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நடைமுறையில பார்க்கிறோம், இவர்கள் வந்து திருந்துற மாதிரி நம்மளுக்கு தெரியும் இல்லை. பார்க்குறோமா? அப்படிதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பள்ளிவாசல்களையும் முஸ்லீம்களே மனமு வந்து இவர்களிடத்திலே ஒப்படைத்தாலும் அதையும் வாங்கி இடிப்பாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம்கள்ட்ட பள்ளிவாசல் இல்லாத பட்சத்தில் அவர்களே ஒரு பள்ளிவாசலை கட்டி அவர்கள் கட்டிய பள்ளியவை இடிச்சு ரசிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய அந்த உள்ளங்கள் என்ன இருக்குது, ரொம்ப ஒரு கலிசடைத்தனமாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து இப்போ அவன் செஞ்சான் இவன் செஞ்சான் அது உண்மையானே வச்சுக்குவான். இப்போ வந்து அவர் அந்த இதை கட்டிட்டார், இது வந்து இதை இடிச்சு கட்டிட்டான்னு உண்மையானே வச்சுக்குவோம். அது அந்த காலத்துல தான் நடந்தது. இப்போ என்ன இது, இப்போ என்ன உங்களுக்கு வணங்குறதுக்கு இடம் இல்லையா? இல்லை இப்போ வந்து அதே மாதிரி ஏதாவது சொல்லிட்டு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைல்ல. எந்த வகையில சிந்திச்சாலும் அவர்கள் வந்து கீழே இறங்கி நார்மலாக போறதுங்கிறது வந்து மனிதநேயத்துல உட்பட்டதுதான். ஆனா அவங்களுக்கு அது குறிக்கோள் இல்லையில. அவங்களுக்கு நோக்கமே என்ன, அரசியல். இதை வச்சு எப்படி ஓட்டு வாங்குறது, இதை எப்படி வச்சு நம்ம எப்படி இந்து மக்கள்கிட்ட வந்து அந்த அந்த உணர்ச்சியை நம்ம தூண்டி விடுறது. இப்படியே தூண்டி தூண்டி தானே முகலாயர்கள் வந்தாங்க, அவங்க இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க, அவர்கள் அந்த கோயில் அடிச்சாங்க, இந்த கோயில் அடிச்சாங்க, எல்லாம் தூண்டி விடுறதானே. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது இல்லை. ஏன்னா இதெல்லாம் கடந்த காலத்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்லும்போது நம்ம என்ன போய் ஆய்வா பண்ண முடியும்? இல்லை அதுக்கெல்லாம் சரித்திரமாக எழுதியா வச்சிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்ப இந்த மாதிரி அவர்களுடைய நிலைப்பாடு இதுதான். முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தாலும் சரி, சட்ட ரீதியில் எது மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்போம். அல்லாஹ்விடத்துல கையேந்தோம். இதை நீங்க ஏன் அதை அதான் நம்ம என்னத்தை யோசிக்கிறோம்னா அல்லாஹ் உதவி செய்வானா உதவி செய்யறானான்னு பார்க்குறோமே தவிர, அல்லாஹ் உதவி செய்யணும்ல. அல்லாட்ட நீங்கள் எப்போ துஆ செஞ்சீங்க? படைச்சவன் அவன் தானுங்க, அவனுக்கு எல்லாமே தெரியும் இல்லை, அவன்கிட்ட நம்ம கையேந்தனமா இல்லையா? அப்போ பள்ளிவாசல் காப்பாற்றப்படணும்னு சிந்திக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பள்ளிவாசல்ல வந்து தொழிற்காக வேண்டி தானே பள்ளிவாசல் கட்டப்படுது. ஹையா சலா ஹையா ஃபலானால கூப்பிடப்படுகிறது இல்லை. அப்போ அதுக்கு நம்ம போனோமா இல்லையா? சரி, அங்கே போகாமல் இருந்தால் கூட இருக்கிற இடத்துல பாங்கு சொல்லக்கூடிய அந்த சவுண்டு கேட்குற நேரத்தில் பள்ளிவாசல் தொழுகணுமா இல்லையா? அல்லாஹ்விடத்துல கையேந்தனமா இல்லையா? இதை எத்தனை பேர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்? அறிக்கை போடுறது தான் நம்மளுடைய நேரம் போயிட்டு இருக்குது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நேரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜும்மாவுக்கு துஆ செய்யுங்கள் இந்த அறிக்கை போடுறது, இதுதான் முஸ்லீமுடைய வேலையை தவிர நம்ம தனியாக உட்காந்து அதுக்காக வேண்டிய ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ் இடத்துல துஆ செய்யணுங்கிற எண்ணம் நம்மளுக்கே இல்லையே. சும்மா வேதனைகளை சும்மா அப்படி புலம்பிட்டா எப்படி வந்து இறை நம்பிக்கை இல்லாத புலம்புவானா? அந்த மாதிரி நம்ம புலம்பிட்டு இருக்கிறோமே தவிர அல்லாஹ்விடத்துல ரப்பிடத்துல நம்ம என்னைக்காவது கையேந்தி இருக்கிறோமா? ஏந்தக்கூடிய முறையில் நீங்க ஏந்துங்க. அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு அடி நீங்க வந்தீங்கன்னா அவன் பல அடி உங்ககிட்ட என்ன செஞ்சிருவான், நெருங்கி வருவான். வணங்குதுங்களா? அதனால் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறதையும் பள்ளிவாசல்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி எழுப்பப்படுகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதில் நம்ம என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக கவனம் செலுத்தணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.